அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினெட்டு விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் விநாயகர் என்றால் க கணபதிக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளும் தடங்கல்களும் இருக்கா? முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லை, அதே போல் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு வழியே தெரியல, சுபகாரியம் எங்கள் வீட்டில் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் அகலும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பலவீனங்களை அறிந்து பணியாற்றினால் உங்களுடைய செயல்திறன் மேம்படும். பணியில் உங்களுடைய நேர்மை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் பேசுவதன் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூர தொலைதூரத்திலிருந்து வரவேண்டிய நீண்ட கால நிலுவை பணம் வந்து சேரும். வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியமாகவே இருக்கிறது. நீங்கள் இன்று ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமையும். புதிய தொடர்புகள் உருவாகும். அவை உதவிகரமானதாகவே இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமான நிலை இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. இன்று நீங்கள் உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புள்ளது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பணத்தை பயன்படுத்துங்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. தேவையற்ற கவலைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடின முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். இன்று உங்கள் மீது நம்பிக்கை வைத்து முயன்றால் நல்ல விளைவுகள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் சற்று சவாலானதாகவே இருக்கும். பணி சுமை காரணமாக பணிகளில் தவறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வு அதிகமாக காணப்படும். துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலனுக்காக செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய செலவினங்கள் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றியை கொண்டாடக்கூடிய நாளாக அமையலாம். உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியமும் உறுதியும் உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படும். இன்று வெளிநாட்டிலிருந்து சிறிது பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மும்முரமாக காணப்படலாம். தவறுகளை தவிர்க்க கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியான முறையில் பழக வேண்டும். நடக்கக்கூடிய சம்பவங்களை அதன் போக்கில் ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. பணத்தை சிறந்த முறையில் கையாள வேண்டும். செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். உங்களுக்கு பிடித்தமானவர்களோடு உரையாடும் போது அதிகமான கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும் போது வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தொடர்ந்து உடற்பயிற்சியும் தியானமும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவாலான நாளாக அமையலாம். இன்று சாதகமான பலன்களை காண நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். என்றாலும் அமைதியற்ற உணர்வு உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்காத வண்ணம் பார்த்து கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். பணிகளை சிறந்த முறையில் கையாள திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். அவருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. உங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களை இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி பாதிப்பு காணப்படலாம். சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. நல்ல நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் உறுதி உங்களுடைய கண்ணோட்டத்தை வரையறுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றுவது எளிதாக இருக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல விதமான தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரமானதாக காணப்படும். நீங்கள் புதிய முதலீடுகளின் மூலமாக நிதி நிலைமையை மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்கிக் கொள்வீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாகவும் எளிதாகவும் எடுத்துக்கொள்வது சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை பணிகளை வெற்றிகரமாக மேற்கொள்வீர்கள். இன்று சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணைந்து செயலாற்றுவீர்கள். நண்பர்களுடைய இல்லத்திற்கு செல்வீர்கள். மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய செயலில் வேகத்தை தவிர்க்க வேண்டும். இன்று அதிர்ஷ்டம் காணப்படாது. நீங்கள் முயற்சியை தான் சார்ந்திருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை கையாளும் போது தவறுகள் நேராமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாக அமையலாம். உரையாடும் போது அதிகமான கவனம் வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கலாம். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். தவறுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன வலிமையோடு இருப்பது மிகவும் அவசியம். உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் போது தடைகளை சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடன் இருக்க துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காரணமாக சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். முதுகு வலி பாதிப்பு ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.